அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து, நான் டீனேஜில் இருந்தப்போ ஒரு அ பிரச்சனை வந்தது எங்கள் வீட்டில். என் வாயால் தான், வேறு யாரால. அதாவது இந்த அவார்டு வாங்கின படம்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப மரியாதை. அன்றைக்கி இதே மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அம் படம் பார்க்குறோம் அஞ்சு மணிக்கு. அ படத்தோட பேர் சிந்து பைரவி. அந்த படத்துக்கு ஏதோ அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பெருமையாக சொல்லிட்டு நம்ம எல்லோரும் நான் பார்க்குறோம். படம்லாம் பார்த்துட்டோம். நான் பாட்டு ந நல்லா இருந்தது. அந்த படம் பார்த்து முடித்தோடனே இதே போல் ஒரு அ சாப்பாடு நைட்டு சாப்பாடு முடித்த உடனே எங்கள் வீட்டில் திரும்பவும் எங்கள் அம்மா ஏதோ பாட்டோட பல்லவியை பாடுற மாதிரி, "ஆ படம் நல்ல படம் இல்லை" அப்படின்னோடனே நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அப்போ நான் நைன்த்தோ டென்த்தோ படிக்கிற வயசு. நான் சொன்னேன், அப்போது எங்கள் அப்பா இருந்தார். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். பாட்டு நல்லாயிருக்கு, ஆனால் கதை நல்லா இல்லை அப்படின்னு. எங்கள் எங்கள் அப்பா வந்து அப்போது ரொம்ப பொறுமையாக நிதானமாக அப்படியே ரொம்ப அப்பாவி மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். கதையில் என்ன பிரச்சனை அப்படின்னாரு. நானு இப்படி இப்போவே இப்படி பேசுகிறேன்னா அப்போ எப்படி பேசிக்கிட்டு இருந்திருப்பேன். நான் சொன்னேன், இந்த சிந்து பைரவி கதையை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது க கணவன் மனைவி இருக்காங்க. அந்த கணவர் வந்து பாடகர். அவருக்கு ஒரு ரசிகை மீது ஒரு காதல் வந்து அந்த க க ரசிகைக்கு குழந்தை பிறந்துருது. அவருக்கு சொந்தமாக குழந்தைங்களே கிடையாது. ரொம்ப வருஷமாக குழந்தைங்க இல்லாமல் இருக்கும். அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து காதலியோட அவருக்கு பிறந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து மனைவிட்ட கொடுக்குறாரு. அந்த காதலி போயிடுறாங்க. அவங்க அப்படியே போயிடுறாங்க. சரிங்களா? இதான் கதை. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப விவரமாக இருக்கும் கதை. இந்த கதையை பற்றி நான் சொல்லிட்டு இது அதை பற்றி நான் நினச்சிக்கிட்டு என்ன சொன்னேன், அந்த இதான் கதை சரியா? நான் பதில் சொல்கிறேன் எங்கள் அப்பாவுக்கு. கதையில் என்ன பிரச்சனை அப்படின்னு எங்கள் அப்பா கேட்டார். யோசிக்கவே இல்லை. நான் சொன்னேன், இதில் சிவகுமார் கதாபாத்திரம் செஞ்ச விஷயத்த, ஒரு நிமிஷம் இருங்க. கடவுளே, நான் அப்போ எவ்வளோ இது சிரிக்காமல் பேசினேன், இப்போ எனக்கு சிரிப்பு வருது. சிவகுமார் கதாபாத்திரம் செஞ்ச விஷயத்த சுலோச்சனா கதாபாத்திரம், அதாவது சிவகுமாருடைய மனைவி கதாபாத்திரம் செஞ்சிருந்ததுன்னா இந்த படத்துக்கு அவார்டு கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அப்பா கோவப்பட்டு நான் பார்த்துருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையிலே முதல் தடவையாக எங்கள் அப்பா என் மேலே அவ்வளோ கோவப்பட்டு, அதான் முதல் தடவை அவ்வளோ கோவம் வந்துருச்சு. அதான் திடீர்னு நான் பயந்துட்டேன். முதல் கேள்வி என்ன தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம ஜென்ரேஷனுக்கு, முளைச்சி மூணு இலை விடலை நீ எவ்வளோ பேசுகிற அப்படின்னாரு. ரெண்டாவது வந்து என்ன தெரியுமா? உன்னெல்லாம் படிக்க வச்சா நீ ரொம்ப பேசுவ, உன்னை படிக்க வச்சா நீ ரொம்ப பேசுவ.
அடுத்து மூணாவது கேள்வி என்னன்னா, எங்க அம்மாவ பத்தி கேட்குறாரு. ஆ "என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க?" அப்படின்னு. எங்க அம்மா பதில் சொல்லுது, "நான் ஒண்ணும் சொல்லிக் குடுக்கல. அது அந்த புள்ள தானா யோசிச்சு சொல்லுது." அதாவது எங்க அப்பாவுக்கு பதினஞ்சு வயசுல கூட எனக்கு சொந்தமா சிந்திக்கிற தன்மை இல்லன்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. நான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஆ நானா சொந்தமா ஒரு கருத்தையும் சொல்ல ம- முடியாதா என்னால? எனக்கு என்ன அவ்வளவு அறிவு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். பயங்கர கோவம் வந்துருச்சு எங்க அப்பாவுக்கு. அது- அதுதான் வந்து அந்த வயசுல நான் என்ன நினைச்சேன், எங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்போ இப்போ நான் அம்மாவாயிட்டதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன். அதாவது சமூக கட்டுப்பாடுகள் இருக்கு இல்லையா? அது அது ஒட்டி போ அதோட ஒட்டி சமாதானமா போகாம, நான் வித்தியாசமா பேசுறேன். நான் வந்து ஒரு ஃபெமினிஸ்ட் ஆயிடுவேன். இல்லாட்டி எங்க அப்பா மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு திட்டம், அதாவது ஒரு கனவு இருக்கு இல்லையா? இப்படி கல்யாணம் பண்ணி குடுக்கணும், அப்படி கல்யாணம் பண்ணி குடுக்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு நான் எதிரா இருப்பேன் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டாரு. அதிலிருந்து அந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் அவரு கவனிக்க ஆரம்பிச்சாரு. சரிங்களா? எங்க அப்பா வந்து நான் டென்த்து அந்த டென்த்தா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல நான் எங்க அப்பா ஒரு ஆணாதிக்கவாதின்னு நினைச்சேன். ஆனா என்னோட வாழ்க்கையில ப- வ- வருஷங்கள் போக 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 எங்க அப்பாவோட பல மடங்கு பல மடங்கு அ நூறு, இருநூறு மடங்கு ஆணாதிக்கவாதிகளெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதாவது இது எப்படி சொல்றது? அதாவது எங்க அப்பா ஜென்ரலாவே ஒரு ஆணாதிக்கவாதி தான். எங்க எங்ககிட்ட நல்லா பாசமா இருப்பாரு. எங்க அம்மாகிட்ட கொ- கொஞ்சம் அதாவது ஒரு அவ்வளோ பாசமா இல்ல அப்படிங்கிறது கருத்து. நான் முன்னாடி என்னோட வீடியோலாம் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஆணாதிக்கவாதி தான். ஆனா அ என்னோட கருத்து சிந்தனையிலலாம் அவர் வந்து இப்படி சிந்திக்கணும், இப்படி சிந்திக்கக்கூடாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சப்போ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அம். நான் சொன்னேன், க- கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குறப்போ, நான் ஒரே ஒரு தடவையாவது ஃபோன்ல பேசிட்டு தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன். ஏன்னா எங்க அப்பா மாதிரி ஒரு ஆணாதிக்கவாதியா இருக்கக்கூடாதுன்றதுல எனக்கு ஒரு ஒரு பயம். சரிங்களா? ஆனா எங்க அம்மாகிட்ட நான் சொன்னப்போ, "ஐயய்யோ! ஒரு தடவ கூட ஃபோன்லலாம் பேசக்கூடாது. அப்படிலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பேசவே கூடாது." அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்ல பேசுறாங்க. இப்ப என் நிலைமையெல்லாம் யோசித்து பாருங்க ஆஸ்திரேலியாவுல. எ- சரி நான் நான் சொல்ல நான் என்ன சொல்லணும்னா, நீ எத்தன வருஷம் வேணா லவ் பண்ணிக்கோ. அ தயவு செஞ்சு வேற வேற பிரச்சனையெல்லாம் கொண்டு வராத அப்படின்னு நான் சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா நான் வந்து வேற சூழ்நிலையில இருக்கேன். அவங்களே தான் வாழ்க்கை துணையா தேடிக்கணும். இந்- இந்த ஆஸ்திரேலியா, அதாவது இந்த நான் அந்த சினிமாவ பத்தி சொல்ல வந்தேனே, அந்த படம் வந்து அது ஒரு நிமிஷம் இருங்க. அந்த படம் வந்து கே. பாலச்சந்தர் எடுத்தது. அவர் வந்து ஒரு இயக்குனர் சிகரம்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த க- க- அந்த கதைய பார்த்துட்டு எனக்கு அந்த கதை பிடிக்கல. அதுல வந்து அம் அதுலேயும் ஒரு பிரதாப் போத்தன் வருவார். அவர் என்னவோ தெரில, எனக்கு அந்த அவரோட எக்ஸ்ப்ரெஷன், அவர் பேசுகிற விதம்லாம் ரொம்ப பிடிக்கும். அம் அவர் அந்த பொண்ணை லவ் பண்ணுவார், சுஹாசினியை லவ் பண்ணுவார். அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். இலவு காத்த கிளி மாதிரி. கடைசியில் அந்த பொண்ணு குழந்தைய பெற்று கொடுத்துட்டு அது போயிடும். புரியுதுங்களா? இப்போது சிலப்பதிகாரத்துக்கு கதையை நம்ம ஒத்து போய் பார்த்தோன்னா, கண்ணகிக்கு குழந்தை கிடையாது. இப்போ மாதவி கிட்ட இருக்கிற அந்த குழந்தைய வாங்கிட்டு வந்து, அதாவது பேபியாக இருக்கிறப்பயே வாங்கிட்டு வந்து கண்ணகிட்ட கொடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் அந்த படத்தோட கதை. சரிங்களா? அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படியே தனியாகவே இருக்கிற மாதிரி. உண்மையிலேயே சொல்கிறேன், கதை நான் கதை வந்து நம்மளுக்கு, அதாவது நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு அடல்ட் கண்டென்ட் படமாக பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி கதையில் இருக்கிற படங்கள் ஒரு வருஷத்துக்கு பத்து வந்துச்சுன்னா நம்ம நாற்பது முப்பத்தஞ்சு வயசுலேயும் ஞானி ஆகிடுவோம். ஏன்னா அதை பற்றி சிந்திச்சு சிந்திச்சு சீக்கிரமே சாமியாராக போயிடுவோம். ஆமாம், சாமியாராக போனீங்கன்னா அங்கே தான் ரொம்ப தொல்லைகள்லாம் இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொல்லைகள் இருக்கும். அந்த மாதிரி கதை. அந்த அதாவது அந்த பிரதாப் போத்தன் கேரக்டரை பார்க்குறப்போ, அந்த பொண்ணை வந்து அவ்வளோ நேசிக்கிறப்போ, அந்த பொண்ணுக்கு அந்த மனிதருடைய ஒரு கே அந்த மனிதரையே கன்சிடர் பண்ணாமல் அந்த பொண்ணு அந்த பாடகரை போயிட்டு விரும்பும் பாருங்க. பாடகர்னா அஃபிஷியலாக பார்க்குறாங்க, அவங்கள வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது, அஃபிஷியலாகவே வச்சுட்டு அனுப்பியிருக்கணும். அந்த பொண்ணு வீட்டுக்கு கொண்டு வந்து அப்படி, அதாவது வீட்டுக்கு வந்து அப்படியெல்லாம் ஆகிடும். அப்புறம் குழந்த பிறந்துடும். அப்படியும் அது வாழ்க்கை இல்லாமல் தனியாக போயிடுது. இதை பாருங்க, இது எப்படி ஒரு நல்ல கதை அமைப்பாக இருக்க முடியும்? ஒன்றுமே ஒன்றும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு அந்த டைமில் அப்படி தான் தோணுச்சு. ஆனால் இப்பவும் எனக்கு அதே தான் தோணுது. ஒன்று, அதாவது உயர் ஒரு பெண் வந்து மிக உயர்ந்த ஒரு விஷயத்த நாடுறது, ஆனால் அதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. அந்த சிவகுமார் கேரக்டருங்கிறது ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒரு கேரக்டர். அதுக்கு பிரதாப் போத்தன்னு சிங்கிள், அவரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதாவது ஒரு ஒரு ஒருத்தரை பார்க்குறப்ப நமக்கு ஒரு ரசனை, இல்லை ஒரு மரியாதை, இல்லை நமக்கு அவங்களோட திறமை பிடிச்சிருக்கும், அவங்களோட அறிவு பிடிச்சிருக்கலாம். பட் அது வந்து காதலெல்லாம் கன்வெர்ட் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே லைட்டாக, அதாவது நம்ம ஒரு பாஷையில் சொல்கிற மாதிரி கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி அப்படியே லைட்டாக போயிடணும், அவ்வளோதான். பார்த்தோமா, கொஞ்சம் ஆச்சரியமாக பார்த்தோமா, அப்படியே விட்டுட்டு போயிடணும். அந்த கேரக்டர் அப்படி கிடையாது. அது அப்படி இசையை பற்றி பேசி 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 அந்த குட்டையில் விழுந்து கடைசியில் ப்ரெக்னென்ட் ஆகிடுது. இந்த மாதிரி படம் அது. இயக்குனர் சிகரத்தோடைய மிகச்சிறந்த கதை. அது என்ன இயக்குனர், அதாவது அந்த காலகட்டத்தில் ஒரு படம் வித்தியாசமாக வந்தாலே அவர் வந்து ஒரு சித சிறந்த இயக்குனர்னு சொல்லிக்குவாங்க. அதை பற்றின விமர்சனம்லாம் கிடையாது. என்னங்க இப்படி படம் எடுத்து வச்சுருக்கீங்க, அதாவது ஒரு ஆண் செய்கிற எல்லாத்தையுமே பெண் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆழ் மனசில் இருக்கிற ஒரு விஷயம். சரிங்களா? ஒரு ஆண் செய்கிற எல்லாத்தையும் பெண் செய்ய முடியாது, முடியாதுன்னு இல்லை, செஞ்சால் என்ன பண்ணுவாங்க?
ஏற்றுக்க மாட்டாங்க. இடைஞ்சல் பண்ணுவாங்க. கடைசியில் சுஹாசினி மாதிரி தனியாக தான் போகணும். தனியாக போ தனியாக ஒரு குரூப்பை உருவாக்குறது, அவ்வளோதான். மற்றபடி இந்த ஆண்களால் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? இது வந்து நமக்கு லாபம்னா ஒரு விஷயத்தை எடுத்துக்குவாங்க, லாபம் இல்லைன்னா கழட்டி விட்ருவாங்க. அந்த பொண்ணு அப்படி தானே, குழந்தைய வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணை கழட்டி விட்ருவார் அந்த பாடகர். ஏன் நல்லவராக இருந்தால்